ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் இன்றைக்கி காலையிலேருந்து என்னோடய வேலையை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். நான் இன்றைக்கி சப்பாத்தி செய்ய போகிறதுனால சப்பாத்தி மாவு பிசைஞ்சு வச்சுருக்கேன். அப்புறம் சாம்பார் வைக்கலாம் சாதத்துக்கு அப்படின்னு சொல்லிட்டு சாதமும் சப்பாத்தியும் பண்ணுற மாதிரி, அதனால் இது சாம்பாருக்கு பருப்பு வேக வச்சுருக்கேன். இது சாம்பாருக்கும் சப்பாத்திக்கும் சேர்த்த மாதிரி ஒரு கிரேவி, கேபேஜில் வந்து கிரேவி பண்ண போகிறேன். இது கொஞ்சமாக எனக்கு தேவையான ஒரு கேபேஜை வெட்டி வச்சுருக்கேன். ஒரே ஒரு உருளைக்கிழங்கு, அந்த சின்ன உருளைக்கிழங்கா எடுத்துக்கிறேன். உங்களுக்கு நாலு நிறையா இருந்தால் ரெண்டு உருளைக்கிழங்கு போட்டுக்கோங்க, நல்லாயிருக்கும். இப்போ சாம்பாருக்கு வந்து புளி ஊற வச்சுருக்கேன். எண்ணெய் போட்டு சாம்பார் வைக்க போகிறேன்னா அவரைக்காய், நேற்று மார்க்கெட் போயிட்டு காயெல்லாம் வாங்கிட்டு வந்தேன். அதனால் அவரைக்காய் போட்டு சாம்பார் வைக்க போகிறேன். இந்த கேபேஜ் கிரேவிக்கு வந்து வெங்காயம், தக்காளி எல்லாம் வெட்டி வைக்கணும். வெட்டி வச்சுட்டு அதுக்கப்புறம் அதை எப்படி தாளிக்கிறன்றதை உங்கள்கிட்ட சொல்கிறேன். ரொம்ப நல்லாயிருக்கும், நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்போதும் நம்ம கே கேபேஜில் வந்து பொரியல் பண்ணுவோம், இல்லைனா கூட்டு பண்ணுவோம், இல்லைனா சில பேர் சாம்பார்னா சாம்பாரில் போடுவேன் போடுவோம், அப்படி தான் பண்ணுவோம். ஆனால் இது வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் சொல்கிறேன் எப்படி செய்கிறேன்றதை உங்ககிட்ட நான் செய்யும் போது அப்படியே காமிக்கிறேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நான் முறுக்கு செய்யலாம்னு நினச்சிருக்கேன். அதனால் வந்து நான் மிக்சிலே வந்து உளுந்து அரைச்சிடலாம் அப்படின்றதுக்காக உளுந்தை வந்து நான் வறுக்கிறேன். அதாவது நாலு அழாக்கு நீங்கள் அரிசி போட்டிங்கன்னா ஒரு அழாக்கு உளுந்து தான். அதுதான் என்னோட மெஷர்மெண்ட்டு, நான் அப்படி தான் செய்வேன். அதனால் இதுக்கு வந்து இப்போ தேங்காய், அந்த கிரேவிக்கு தேங்காய் அரைக்கணும். இது நம்ம அந்த உளுந்தை வந்து வறுத்து பொடி பண்ணி வச்சிட்டோம்னா அப்புறம் இது சமையலை முடிச்சுட்டு முறுக்கு செய்யலாம் அப்படின்ற ஐடியாவில் தான் நான் வந்து இப்போ வறுக்கிறேன். இதை வறுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் மிக்சியில் அதை வந்து ஆறின உடனே பொடி பண்ணி வச்சுருவேன். பொடி பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறமா அந்த கிரேவியை தாளிக்கும் போது உங்ககிட்ட காமிக்கிறேன். நிறைய பேர் வந்து முறுக்கோட மெஷர்மெண்ட் கேட்டாங்க. ஸோ அதனால தான் அவங்களுக்காக தான் இதை சொல்கிறேன். நாலு அரிசி போட்டிங்கன்னா ஒன்று வந்து உளுந்து, இதுதான் மெஷர்மெண்ட்டு. ஓகேவா? இப்போ பாரு பாருங்க, உளுந்து வறுத்துட்டேன். இந்த மாதிரி நல்லா வந்து பழுப்பு கலரில், அதாவது பொன் மாதிரி கலரில் வறுத்து வச்சுக்கணும். இப்போ சூடாக இருக்குது. இதை நான் ஆற வைக்க போகிறேன். ஆற வச்சிட்ட அப்புறம் தான் மிக்சியில் நான் வந்து பொடி பண்ணுவேன். நல்லா மிக்சியில் பொடி பண்ணால் நிறைய மாவு இருக்குங்க, கடையில் கொடுத்தா எல்லாம் ஒட்டிக்குது. அதனால தான் நான் இப்போது இந்த மாதிரி ட்ரிக் கண்டுபிடிச்சிருக்கேன். இப்போது இப்போ கடாய் வச்சுருக்கேன், எண்ணெய் ஊற்றிருக்கேன் அதில். இப்போ அதில் எண்ணெய் ஊற்றிருக்கேன். இப்போ நான் வந்து இந்த கோஸு சொன்ன பார்த்தீங்களா கிரேவி, அதை வந்து தாளிச்சிட போகிறேன். இதுக்கு என்ன பண்ண போகிறேன்னா சீரகம், கடுகு போடாமல் சீரகம் நல்லா பொடிட்டோம். நான் இங்கே வந்து பருப்பு ஆஃப் பண்ணிவிட்டேன். இதில் அவரைக்காய் போட்டு சாம்பார் வைக்க போகிறேன். அவரைக்காவை அதில் தண்ணியில் போட்டிருக்கேன். இப்போ வெ சீரகம் பொடிச்சிச்சு, இதில் வெங்காயம் போடலாம். இப்போ மீதி வெங்காயத்தை சாம்பார் அது நல்லா கொதிக்கட்டும். இப்போ இங்கே வந்து இதையும் நல்லா வதக்கிக்கலாம். இதுக்கு வந்து நான் வந்து பட்டை லவங்கெல்லாம் போடலை, ஏன்னா கரம் மசாலா தூள் போடுறதுனால பட்டை லவங்கம் போடலை. சில பேர் வந்து என்ன பண்ணுவாங்க, தாளிக்கும் போது அதை போட்டாங்கன்னா கரம் மசாலா தூள் போட மாட்டாங்க. அதெல்லாம் நம்ம விருப்பம் தான். நான் இப்போ வந்து பட்டை லவங்கம் அதில் போடலை, கரம் மசாலா தூள் போடுறதுனால. இப்போது இதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட், நல்லா வதங்கட்டும். இதில் கொஞ்சம் நம்ம உப்பு போட்டுடலாம். உப்பு போட்டிங்கன்னா டக்குன்னு காய்க்கு உப்பு போட்ட மாதிரி இருக்கும், அது வேகிறதுக்கும் டக்குன்னு போட்ட மாதிரி இருக்கும். இப்போ அவரைக்காய்க்கும் உப்பு போட்டுறேன். நான் கல் உப்பு தாங்க யூஸ் பண்ணுவேன். சூப்பராக இருக்குது வாசனை, சீரகமும் அந்த இஞ்சி பூண்டும் சூப்பராக இருக்குது. இப்போ இதில் நம்ம என்ன பண்ண போகிறேன்னா, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டேன், வெங்காயம் போட்டேன். இப்போ தக்காளி ரெண்டு தக்காளி போட்டிருக்கேன். ஏன்னா நான் எடுத்திருக்க கோஸு கம்மி தானே, அதனால் தக்காளி வந்து ரெண்டு தக்காளி போட்டிருக்கேன். தக்காளி விலை இப்போ கொஞ்சம் கம்மியாகிடுச்சுங்க. பன்னெண்டு ரூபா பதினாலு ரூபா தான் விற்கிது கிலோ. நேற்று போய் ரெண்டு கிலோ தக்காளி வாங்கிட்டு வந்தேன். சரி, இது நல்லா வதங்கட்டும். வதங்கின அப்புறம் காமிக்கிறேன். பாருங்க, இப்போ நல்லா வெங்காயம் தக்காளி நல்லா வந்து மேஷ் ஆயிடுச்சு. இப்போ இதில் நான் வந்து மஞ்சத்தூள் கொஞ்சம் போடுறேன். அப்புறம் தனி மிளகாத்தூள், அப்புறம் கொத்தமல்லி தூள், அப்புறம் கரம் மசாலா ஒரு கால் டீஸ்பூன் போட்டாச்சு. எல்லாமே போட்டாச்சு. இதை நல்லா அப்படியே கிளறி விட்டுட்டு நம்ம எடுத்து வச்சுருக்கோம்ல கோஸு, நான் சின்ன பீஸ் கோஸ் தான் போட்டிருக்கேன். எங்கள் ரெண்டு பேருக்கு தாராளமாக போதும். மத்தியானத்துக்கும் வரும், காலையிலைக்கும் வரும். இப்போ இது கூட எடுத்து வச்சுருக்கோம்ல உருளைக்கிழங்கு, இந்த உருளைக்கிழங்கையும் போட்டுடலாம். ஏன் நம்ம உருளைக்கிழங்கு போடுறோன்னா பைண்ட் ஆகும், அதுக்காக தான் போடுறோம். இல்லைன்னா கோஸ் வந்து தனித்தனியாக தெரியும் பார்த்தீங்களா? எவ்வளோ தான் நீங்கள் மேஷ் பண்ணாலும் அது தனித்தனியாக தான் தெரியும், கோஸோட தன்மையே தான். அதுக்காக தான் நம்ம வந்து உருளைக்கிழங்கு போடுறோம். இப்போ இதை நல்லா புரட்டிக்கலாம். நம்ம உப்பு வேறு போட்டிருக்கோம் இல்லையா, அதனால் உப்பு இப்போ தேவையில்லை. இப்போ இந்த கோஸு, நம்ம போட்டிருக்க உருளைக்கிழங்கு, வெங்காயம், தக்காளி எல்லாம் நல்லா வெந்து வரணும். வெந்து வந்ததுக்கப்புறம் தான் நம்ம தேங்காய் போட போகிறோம். அது கூட தேங்காய் நான் என்னென்ன போட்டு அரைக்கிறேன் அப்படின்றத சொல்கிறேன். இப்போ இது நல்லா அப்படியே வேகட்டும். அடுத்தது உளுந்து வந்து நல்லா ஆறிடுச்சு, அதை நான் மிக்சியில் பொடி பண்ணிட்டு வந்துடுறேன். இப்போ பாருங்கள், நான் அரைச்சிட்டு வந்துட்டேன் தேங்காய். இப்போ இந்த தேங்காய் பேஸ்ட்டு இதில் போட்டுடலாம். இப்போ மிளகாத்தூள்லாம் போட வேண்டாம், ஏன்னா நம்ம ஆல்ரெடி போட்டோம். மிளகா வேறு போட்டிருக்கோம், மிளகு வேறு போட்டிருக்கோம், மிளகாத்தூளும் போட்டிருக்கோம். அதனால் இந்த மிக்சியை கழுவி இந்த தண்ணி இதில் ஊற்றிடலாம். இப்போது இது நல்லா கலக்கி விட்டுக்கலாம்.
இன்றைக்கி காலையில் துணி துவைச்சேங்க, ஏன்னா வெயிலே வரலையா, அதனால் துணியை துவைக்கலை. இன்றைக்கி கொஞ்சம் பார்த்தேன் வெயில் வந்தது, சரின்ட்டு இன்றைக்கி துவைச்சி போட்டேன். அதனால தான் இன்றைக்கி கொஞ்சம் சமையல் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. பசிக்கவும் ஆரம்பிச்சிருச்சு. சரி பார்த்தீங்களா எப்படி வந்துருச்சு. இன்னும் நமக்கு இன்னும் கொஞ்சம் உப்பு உப்பெல்லாம் கரெக்டாக இருக்குது. இதுக்கு கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். பார்ப்போம், இது கொஞ்சம் மசாலா வாசனை போட்டு அப்புறமா நம்ம தண்ணி ஊற்றலாம். இப்போ இதில் ஒரு ரெசிபி, என்ன ரெசிபி இதில் போட போகிறேன்னா தக் தயிர். நீங்கள் தயிர் போட்டு செஞ்சீங்கன்னா சூப்பராக இருக்குங்க. இது இது எனக்கு ஒரு ஃப்ரெண்டு தான் எனக்கு சொல்லிக் கொடுத்தாங்க. அவங்க சொன்னாங்க, நான் செஞ்சு பார்த்தேன், ரொம்ப நல்லா வந்தது. சரி, அதனால் இந்த வீடியோக்கு அன்றைக்கி ஷூட் பண்ணுறோம். இப்போ பாருங்கள், இது நல்லா அந்த எண்ணெய் பிரிஞ்சு வரும். அந்த டயத்தில் நம்ம வந்து தயிர் கொஞ்சம் ஊற்றி நல்லா கலக்கிட்டு கொத்தமல்லி போட்டு ஆஃப் பண்ணிட போகிறோம். அதுதான் சப்பாத்திக்கும் கிரேவி, சாதத்துக்கும் வெறுமையாக போட்டு சாப்பிட்டீங்கன்னா கூட சூப்பராக இருக்கும். செஞ்சுட்டு காமிக்கிறேன். இப்போ பாருங்கள், ஆயில் வந்து நல்லா கொஞ்சம் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த டயத்தில் நான் என்ன பண்ண போகிறேன்னா தக்காளி சாரி தயிர் தயிர் வந்து நல்லா கட்டி தயிர், புளிக்காத தயிர் தான் போடணும். புளிச்ச தயிர் போட்டால் ஒரு மாதிரி ஸ்மெல் வரும், ரொம்ப புளிப்பாக தெரியும். அதனால் ரெண்டே ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கோங்க. இப்போ இந்த தயிரை நல்லா அப்படி கலந்து விட்ருங்க. உங்களுக்கு இப்படி கலக்க வராது, எனக்கு எப்படி இருந்தாலும் தயிர் வந்து தண்ணியாக இருக்குது அப்படின்னு சொன்னால் நீங்கள் தேங்காய் அரைக்கிறீங்க பார்த்தீங்களா, அப்போ அந்த தயிரை ஊற்றி அரைச்சிருங்க. அப்போனா இந்த மாதிரி உங்களுக்கு ப்ராப்ளம் வராது, நல்லாயிருக்கும். நம்ம எவ்வளோண்டு கோஸ் எடுத்தோம் பாருங்கள். சின்ன உருளைக்கிழங்கு தான் போட்டேன். என்கிட்ட உருளைக்கிழங்கு அவ்வளோதான் இருந்தது, அதனால் அவ்வளோதான் போட்டேன். நேற்று உருளைக்கிழங்கு வாங்க மறந்துட்டேன், இருக்குன்னே நினச்சிட்டேன். சரி இன்றைக்கி கடைக்கு போனால் வாங்கிக்கலாம் அப்படின்னு நினச்சிருக்கேன். இப்போ பார்ப்போம். ம் சூப்பராக இருக்குது. இப்போது கொத்தமல்லி கொத்தமல்லி போட்டு ஆஃப் பண்ணிட வேண்டியதான். சுவையான கோஸில் ஒரு கிரேவி. கொஞ்சோண்டு உருளைக்கிழங்கும் போட்டிருக்கேன். இதில் காலிஃப்ளவர்லாம் வேண்டாம், வெறும் கோஸும் உருளைக்கிழங்கு மட்டும் போட்டிங்கனாலே சூப்பராக இருக்கும். எப்படி இருக்குது பார்த்தீங்களா? நான் சப்பாத்தி போட்டுட்டு உங்களுக்கு ப்ரெசென்ட் பண்ணி காமிக்கிறேன். சாம்பாரும் ரெடி ஆகிடுச்சு, தாளிக்க போகிறேன், அவ்வளோதான். சப்பாத்தி போட்டுட்டு உங்கள்கிட்ட காமிக்கிறேன். ஆஃப் பண்ணிடுறேன். பாருங்கள், சப்பாத்தி போட்டேன். இந்த கிரேவி பாருங்களேன், உருளைக்கிழங்கும் கோஸும் போட்ட கிரேவி. நீங்கள் சொன்னால் தான் தெரியும் அவ்வளோ நல்லா சூப்பராக இருக்குது. அடுத்தது சாம்பார் நான் சாப்பிட போகிறேன். அடுத்தது நான் அந்த உளுந்து அரைச்சது முறுக்குக்கு மாவு பிசைறதெல்லாம் உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணுறேன். நான் அப்போ அதை உளுந்த வறுத்ததை காமிச்சேன் பார்த்தீங்களா, அது அடுத்தது நான் ஆளாக்கு எடுத்தேன். இப்போ இந்த மெஷரிங் கப்புக்கு ஒரு கப்பு வந்து உளுந்த மாவு, இந்த கப்புக்கு அரிசி மாவு மூணு கப்பு. அப்போ நான் இந்த அளவுக்கு எடுத்துக்கேன். நான் எடுத்த மாவு அரைப்படி அரிசி, ஒரு அழாக்கு உளுந்து, மொத்தம் ஒரு கிலோ. அப்படியே இதை வந்து மாவு அரைச்சி வச்சுருக்கேன், இதையும் அரைச்சி வச்சுருக்கேன். நான் மிக்சிலே அரைச்சிட்டேன். இப்போ இதை வந்து இந்த கப்பில் ஒரு கப்பு உளுந்தும் மூணு கப்பு அரிசி மாவும் போட்டிருக்கேன். போட்டு பிசைஞ்சு வச்சுருக்கேன். இப்போ இதை முதல்ல சுட்டு முடிச்சுட்டு தான் அப்புறம் அதை பிசைவேன். இதில் என்னென்ன போட்டிருக்கேன்னா ரெண்டு ஸ்பூன் நெய் போட்டிருக்கேன், வெண்ணெய் போடலை. அப்புறம் ஒரு ஸ்பூன் வந்து எள்ளு, கொஞ்சம் பெருங்காயம், உப்பு போட்டு இந்த பதத்துக்கு பிசைஞ்சு வச்சுருக்கேன். எண்ணெய் இங்கே காஞ்சிகிட்டு இருக்கு. நான் வந்து இந்த மூணு கண் இருக்குது பார்த்தீங்களா, அதில் தான் போடுவேன். இந்த குழல் நான் ரொம்ப வருஷமாக வச்சுருக்கேன். இது எனக்கு வந்து எங்கள் அண்ணி கொடுத்தாங்க. அண்ணினா எங்கள் வீட்டுக்காரோடைய அக்கா, அவங்க தான் கொடுத்தாங்க. இந்த இந்த பாருங்க, ஈஸியாக இருக்கும், நல்லாயிருக்கும் அந்த குழல். இப்போ இதை நம்ம போட போகிறோம். நல்லா இப்படி கொஞ்சம் சைடாக பிடிச்சிக்கணும், அப்போ தான் நல்லா வரும் முறுக்கு. இப்போ எனக்கு இந்த இடம் வந்து கொஞ்சம் சரியில்லை, மேலே அடுப்பு மேலே வச்சு கீழே வச்சு பண்ணால் தான் நல்லா வரும். இப்படி வந்தால் ஒன்றும் பிரச்சனை இல்லை, இதை தூக்கி இப்படி வச்சுருங்க, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. இல்லைன்னா தூக்கி மாவில் போட்டுருங்க, அடுத்த வாட்டி பிசைஞ்சிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவ்வளோதான். இப்போ எடுத்துட்டு உங்ககிட்ட காமிக்கிறேன். பாருங்க, நான் மத்தியானம் உங்கள்கிட்ட முறுக்கு பிசைஞ்சதை காமிச்சேன் பார்த்தீங்களா? முறுக்கை சுட்டுட்டேன். இங்கே பாருங்க, சுட்டு எடுத்து வச்சுட்டேன். இன்னும் வந்து பா அதாவது நாலாழாக்கு அரிசி போட்டேன், ஒரு அழாக்கு உளுந்து போட்டு அரைச்சி வச்சுட்டேன். எனக்கு தேவையானதை எடுத்து பிசைஞ்சு வச்சுக்கிட்டேன். மீதியை வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தேன். இப்போ வந்து இவ்வளோ மாவு இருக்குது, இந்த மாவு இருக்குது, இந்த மாவு இருக்குது, பாருங்கள் இவ்வளோ மாவு இருக்குது. இப்போது உளுந்து மாவை இந்த பாட்டிலில் போட்டு வச்சுருக்கேன். இதை வந்து நாளைக்கு செஞ்சு முடிஞ்சால் செய்வேன், இல்லைன்னா அடுத்த நாள் செய்வேன். அது நம்ம வச்சுக்கிட்டோம்னா நம்ம எப்போ வேணால் செஞ்சுக்கலாம். எனக்கு கால் வலி இருக்குன்னா ரொம்ப நேரம் நின்று ஃபுல்லாக சுட முடியாது. ஒரு காலத்தில் ஒரு கிலோ ஒரு படிலாம் போட்டு சுட்டேங்க. இப்போல்லாம் எனக்கு ரொம்ப நேரம் நிற்க முடியல. உட்காந்துக்கிட்டு செய்யணும்னா ஓகே, நின்றுட்டு செய்யணும்னா கொஞ்சம் கால் ரொம்ப வலிக்குது. அதனால தான் கொஞ்சமாக அப்பப்போ போட்டு செஞ்சுக்கிறது. இதை வந்து செஞ்சு முடிச்சிட்டேன். இன்னும் கொஞ்சம் இவ்வளோத்தையும் செய்வேன். அதுக்கப்புறம் அதிரசம் செய்யலாம்னு நினச்சிருக்கேன். அப்புறம் வந்து Christmas க்கு வேறு என்ன ரிப்பன் பக்கோடா, கேக்கு எல்லாம் இன்னும் செய்யணும். இன்னும் வேலை இருக்குது. நான் அதனால் இதை வந்து இன்றைக்கி அரைச்சி வச்சுட்டதுனால இந்த வேலை முடிஞ்சிருச்சு. இன்னும் கொஞ்சம் நாளைக்கு காலையில் இதை சுட்டு எடுத்துருவேன். அதை தான் உங்ககிட்ட காமிக்கிறேன். அப்புறம் வந்துட்டு நேற்றுக்கு வந்து சோளத்தோட தோசை மாவு மீதி இருந்ததா, அதில் கொஞ்சம் ரவை கலந்து இன்றைக்கி காலையில் சுட்டோம். கொஞ்சம் நான் இதை சாப்பிட்டேன், எங்கள் ஹஸ்பண்ட் வந்து சப்பாத்தி சாப்பிட்டாங்க. இப்படி முடிச்சுட்டு இன்னும் கொஞ்சம் மாவு மீதி இருக்குது. அப்புறம் காலையில் வந்து நான் வந்து கேபேஜும் உருளைக்கிழங்கும் போட்டு ஒரு கிரேவி பண்ணேன் பார்த்தீங்களா, அதில் கொஞ்சம் மீந்திருக்கு. ஸோ அதையும் வச்சு சாப்பிட்டு போவோம். தயிர் இருக்குது. அப்புறம் இது பத்தாது எனக்கு, மூணு தோசை வருதா ரெண்டு தோசை வருதான்னு தெரியல. சரி அப்படி பத்தலைன்னா ரெண்டு இந்த சேமியா ராகி இருக்குது பார்த்தீங்களா, அது ரொம்ப நாள் ஆயிடுச்சு வாங்கி. சரி அதை செஞ்சு காலி பண்ணிடலாம் அப்படின்ட்டு எடுத்து வச்சுருக்கேன். ஹஸ்பண்டுக்கு சாதம் இருக்குது. அவ்வளோதான். இந்த வீடியோ பாருங்கள். நான் முறுக்கு செய்கிற இதை உங்கள்கிட்ட காமிச்சிருக்கேன். அடுத்தது வந்து இந்த கோஸில் வந்து கிரேவி ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். சப்பாத்திக்குமே நல்லா இருந்தது, இந்த தோசைக்குமே ரொம்ப நல்லா இருந்துச்சு. அடுத்தது நம்ம இன்னொரு வீடியோவில் நம்ம மீட் பண்ணலாம். பாய்.